உங்கள்ட்ட நான் பிளீஸ் பண்ணி கேட்கறது மனசார்ஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சார்ஜிம்படி அக்கா உங்களை காய்ச்சு அண்ணாண்டு காய்ச்சு மச்சாண்டு காய்ச்சு வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுக்காச்சு நான் உங்க என்ன சேருன்னு கூப்பிட சொல்லி சொல்லிச்சேன்னா நான் வந்து நீங்க சொல்லி கன்சல்டன் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னது நான் ரூல்ஸ் மட்டும் பண்ணுவேன் உங்களுக்கு ஃபினான்சியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுறதுக்கு அதுதான் நான் சொன்னால் அது தேவையில்லை மற்ற நீங்கள் உங்களோட இம்மோ வெரிட்டி இங்கே இந்த இங்கே இருந்த ஒரு பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போனோம் இம்மோடு அவருக்கு நீச்சு ஆட்ட முடியும் இல்லை கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னான் கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது ஃபினான்சியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவிட்ட சூப்பர்விஷியல் பவர் வந்து லிமிட் வைக்க தெரியும் நான் பார்த்து கொடுன்னு சொன்னேன் தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்ய வேண்டும் அது அப்புறம் நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமுதி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார்

சாதாரண ஒரு உங்கள்கிட்ட கேட்கறது தயார் செய்து வாங்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை எனக்கு ஒரு கிரவுண்ட் கிரௌண்ட் ஒன்றும் அதாவது வந்து உங்களோட ஜிஎம்ஓ டாக்டர் எனக்கே அடிச்ச வேற நீங்கள் இந்த சீனியர் மனசு சொல்லுங்க அழகூடா ஜோசிக்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் இன்டர்ன் செய்யல உங்கள்ட்ட லேப்டாப் இருக்கே அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வச்சிருந்தேன் நான் அப்ப நான் வந்து உங்ககிட்ட ரூம்ல வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்கொள் சரிதானே அப்படி செஞ்ச இவனை வந்து அரசியலாள பிளான் பண்ணி அனுப்பி சொல்லி போட்டுக்கீங்க சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சற ரெக்கார்டிங்க எல்லாம் மேனிடக்கிடாக்குது நீங்கள் காய்ச்சற ரெக்கார்டிங்க சகல ரெக்கார்டிங் மேனிட கிடக்குது நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் சொன்னா உங்களை கான்படத்துல வச்சு அடிக்கும் சரிதானே நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான இந்த வழக்கல் நீங்கள் இந்த காசு ரெண்டு எழுபத்தாயிரம் ரூபாய் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சிக்கொள்ளுங்க இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட்டை அக்கௌண்ட் நம்பரை போட்டுவிடுங்க நான் பப்ளிக் அவர் ரெக்வஸ்ட் போடுறேன் டொட்ட மாதிரி காலுக்கு ஐயாயிரம் போட்டு விடுங்க கேட்டு அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்த அளவுக்கு செனிருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்கறேன் சொன்னாள் எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவ நான் ரஜீவ வந்து எடுக்க சொன்னா அது இல்ல நான் இவனை வந்து ஆள் பணத்து விட்டு அனுப்பினாதான் நாங்கள் வருவோம் அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் கொள்ளுங்கோ அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்ப்ளாயிருக்கும் நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகசியேஷன் கிரௌண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்க கதச்சு பிரச்சினை தீர்க்கிற கூறியது நான் எத்தனை வர பேஸ்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கோ கதைப்பேன் சொல்லி இப்பவும் சொல்றேன் ஜி வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்ப சொ ஒரு ஸ்டேட் யூனியன் அது நீங்க தனிப்பட்ட பாதிக்கு பாதிக்காதெங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லையா விலத்தீர் மதிவானோ இல்லாத்தி உங்களோட சம்பந்தம் இல்லாத ஆறாளு அனுப்புங்க நாங்கள் கதைப்போம் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபிண்ட ஒப்பீனியன் கேட்போம் மற்ற டாக்டர்ஸ் மேட்ட டாக்டர் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம் கேட்டுட்டு உண்டு ஜப்னா ஜப்னா பேஸ்ட் ஓ இன்டர்நேஷனல் பேஸ்ட் குமன் ஓட்டிங் ஒன்னு செய்வோம் என்ன போன பண்ணி என்ன போகணும்னு சொல்லி வேணப்பா கொமன் ஓட்டிங்ல பாத்துட்டு நானும் ரத்துக்கு போல கேட்கிறேன் குமன் ஓட்டிங் ஒன்னு செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னாலும் எம்பி மேயர்ற மாமச்சர் மேயர் வேறு வேற எல்லார்டையும் எல்லாருக்கும் கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே குமன் போட்டிங் ஒன்று நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போடு போச்சு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உங்களோட ஒரு கோவம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் இப்போ சொல்றேன் இதோட வின் வின் சிச்சுவேஷன் பட்லோன்ஸ் எடுத்து எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் திருப்பி டாக்டர் திருப்பி வாங்குது பட் நான் போகும் என் இடம் ஆகாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மேசேஜ்ல இருந்து அதே ஃபேக்கல் இருந்தேன் நானும் படிச்சேனா நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பி சேருமா இருக்கு தெரியும் நான் எப்படி என்று சொல்லி இங்க இருந்து ஒரு பேஷன்ட் ஆகுது நீங்கள் ஸ்ட்ரைக் கடிச்சாரு ஜாப் பண்ண ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல செனம் பார்த்து கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிடிக்ஸுக்கு போய் அப்படி இல்லைன்னு யோசிக்காங்க புண்ணியம் கிடைக்கும் நான் வேலை செய்யறதுக்கு உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேக்குறது டாக்டர் திருப்பி விடுங்க வந்து வேலை செய்யும் நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழைய சமீரா கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பாத்தீன்னு சொன்னால் நீயே உடைய மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் பாலோர் தொட்டு கேட்டுக்கொள்ளு திருப்பி ോ കഥപ്പം കഥച്ച് പോ അത് ഡോക്ടർസ് ഒപ്പീനിയ കൂടെ എടുപ്പമേപ്പി ഒരു അനോണിമസ് ഡോക്ടർസ് ഒപ്പീനിയ സാഹചര്യം എടുത്തിട്ട് എല്ലാ ഡോക്ടർസും സൈൻ പണി പോന്നാൽ നാട്ടിൽ പോറത്തുക്ക് റെഡിയായി ഇപ്പൊ പോറഡിയായിരിക്കും ഇടയ്ക്കും ഫുൾ കിറ്റോടെ കിട്ടോടെ നിക്കർ വന്നാൽ പോവുകയായിരിക്കും ഒരു പ്രചനയും இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னா இஎம்ஒ என்ற பேரை கடுப்பீங்க ஒரு மட்டத்துக்கு மேல செனம் குழம்பும் பொலிட்டீசியன் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போவினம் இப்ப உங்களுக்கு யூ எலிஜிபிள் ஃபார் விஓபி மயூரன் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்க இருக்க அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பண்ணி நான் தேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேல போவோம் நான் இப்ப அடிச்சால வேண்ட வேல போவோம் அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னால இருக்கிற டயலஸ் யூனிட்ட வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும் சொல்லி இந்த ஜெனரல் ஆஃப் ஓட்ட நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல நேர போட்டுட்டேன் அது போல சொன்னா இந்த ஜெனரல் ஆஃப் ஓட்ட

நான் த்ரீ போன் தயவுசெய்த புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்ல இந்த பர்சனல் தச்சமயம் ஒரு டெத் தொண்டு வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டுல இப்படி ஒரு டெத் தொண்டு விழுந்தா எப்படி இருக்குமண்டு பிளீஸ் கால்